அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி மாலை ஆறு முப்பது மணி அளவில் உலகத்திலே வானில் நிகழ்ந்த மிகப்பெரிய ஒரு அதிசயங்களில் ஒன்றான கருந்துளை சம்பந்தமாக இரண்டு புகைப்படங்களை விஞ்ஞானிகள் வெளியிட்டிருந்தார்கள். நேஷனல் ஃபவுண்டேஷன் ஃபார் சயின்ஸ் என்ற நிறுவனம் சார்பாக கருந்துளை என்று சொல்லக்கூடிய ஆரம்ப காலத்தில் தியரி அளவில் பேசப்பட்ட ஒரு செய்தியை உண்மையான வடிவத்திலே புகைப்படம் எடுத்து மக்களுக்கு காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெரிய விஞ்ஞான உலகத்தின் சாதனையை படைத்திருக்கிறார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டு கால பகுதியில் முதல் இந்த கருந்துளை சம்பந்தமாக Black Hole என்று சொல்லப்படும் கருங்குழி என்று சொல்வார்கள், கருந்துளை என்று சொல்வார்கள். இந்த கருந்துளை சம்பந்தமாக பல ஆராய்ச்சியாளர்கள் பல செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். உலக விஞ்ஞானிகள்ல மிக பிரபல்யமான ஒரு விஞ்ஞானியாக கருதப்படுகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் அல்பர்ட் ஐன்ஸ்டைன் என்ற விஞ்ஞானி பொது சார்பியல் கோட்பாடு என்று ஒரு கோட்பாடு சொன்னாங்க. General relativity theory. அந்த ரிலேட்டிவிட்டி தியரி என்னன்றதை நான் இங்க விளக்கினா உங்களுக்கு விளங்க போறதும் இல்லை, அது விளக்குறதுக்குரிய நேரமும் இல்லை. ஆனா பொதுவாக ரிலேட்டிவிட்டி தியரி, சார்பியல் கோட்பாடு, அதாவது ஒளியின் வேகத்தை விட ஒரு மனிதன் வேகமாக பயணித்தால் அவனுடைய வயது மாறாது அப்படின்னு ஒரு ரிலேட்டிவிட்டி தியரி சொன்னாரு. ஒளியின் வேகம் என்று சொன்னா ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகம். ஒரு செகண்டுக்குள்ள மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகம் பயணிப்பதுதான் ஒளியின் வேகம். இப்ப மின் வெட்டுது தானே, ஒளி எப்ப வருது? ஆரம்பத்திலே வந்துடும். சவுண்டு எட்டு செகண்ட் பிந்தி தான் வரும். ஒளியுடைய வேகம் சவுண்டு, ஒளி மத்த ஒளியுடைய வேகத்தை விட வேகமானது. இது நாங்க நடைமுறையில பாக்குறோம். இப்ப வானவர்கள் வந்து வயசு அடைய மாட்டாங்க. அவங்க ஒளி, அவங்களோட மூலப்பொருள் ஒளி, ஒளியால் படைக்கப்பட்டவர்கள், வயசு மாறாது. அவங்களோட பயண வேகமும் ஒளிதான். அதனால இந்த ஒளி ரிலேட்டிவிட்டி தியரி என்பது இஸ்லாத்துக்கு எதிரானதல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புராக் என்ற வாகனத்துல விண்வெளி பயணத்துக்கு போனாங்க, மேராஜ் போனாங்க. புராக் என்று சொல்வதே பருக் என்ற வார்த்தையிலிருந்து வரக்கூடியது. பருக் என்றா மின், மின்னல், ஒளி, மின்னலை சொல்றது. அந்த மின்னல் வந்து ஒளி தானே. அந்த ஒளியுடைய வேகத்துல தான் ரசூலுல்லாஹ் விண்வெளி பயணத்துக்கு போனாங்க. அப்ப வேகமா பயணிச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பயண வேகம் ஒளியின் வேகத்தை விட வேகமாக இருந்ததுனால வயசு மாறல. பாத்தீங்களா, அந்த நிகழ்வுக்கு வயசு மாறல. இத ஒரு தியரியாக கணிதத்தை எம் சி ஸ்கொயர் என்ற ஒரு ஒரு கணக்கு போட்டு ஒரு ஃபார்முலா போட்டு அல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொன்னாரு. உலகமே வியந்து போச்சு, என்னடா சொல்றான் இந்த மனுஷன். அல்பர்ட் ஐன்ஸ்டைன் விஞ்ஞானியை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட அஞ்சு புத்தகங்களை எழுதி இருக்கிறான் மனுஷன். இன்னும் மூணு தான் வாசிச்சு முடிச்சிருக்கிறாங்க. மத்த ரெண்டு வந்து புரியாம சீல் பண்ணி வச்சுட்டான். பைத்தியக்காரங்களா மாறுறாங்க நிறைய பேர் அதை பார்த்தா. அந்த அளவுக்கு கணிதத்துல அப்படி மூழ்கி போன சில புத்தகங்கள். இந்த மனுஷன் சொன்ன இந்த சார்பியல் கோட்பாட்டை வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கால் ஸ்வாட்சீல்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி இந்த கருந்துளை என்று ஒன்று இருக்கலாம், ஒன்று உருவாகலாம், விண்வெளியில கருந்துளை என்று ஒரு பொருள் இருக்கலாம் என்று யூகித்து சொன்னார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜோன் வீலர் என்று சொல்லக்கூடிய ஒரு இயற்பியலாளர் அந்த பொருளுக்கு பேர் கருந்துளை தான். ஆரம்பத்துல அந்த விஞ்ஞானி கால் என்பவர் சொன்னதுக்கு வந்து பேரை சொல்லல, இவர் அதுக்கு பிளாக் ஹோல் என்று பேரே சொல்றாரு. இந்த பிளாக் ஹோல் என்ற பேர் தான் தொடர்ச்சியாக நிலைநிறுத்தப்படுது. அப்படின்னு சொன்னா இந்த பிளாக் ஹோல் என்ன, பிளாக் ஹோல் என்றா என்ன கருத்தை சொல்லுது, கருந்துளை என்றா என்னன்றத எல்லாமே அதிசயமா ஆராய்ச்சி செய்யறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. வியப்பா பார்க்க ஆரம்பிச்சாங்க. சமகால விஞ்ஞானிகள்ல கட ரொம்ப அருகாமையில மரணித்த மிக பிரபல்யமான ஒரு விஞ்ஞானி தான் ஸ்டீபன் ஹாக்கின் என்று சொல்லக்கூடியவர். அவர் வீல் சேர்ல ஒரு விஞ்ஞானி இருப்பாரு, கண்ணாடி போட்டு, ரொம்ப பெரிய ஒரு விஞ்ஞானி. அவர் வந்து இந்த பிளாக் ஹோலை ஆய்வு செய்யறதுல மிக தீவிரமாக இருந்தால் கண்டிப்பாக உலகத்தில் அண்டவெளியில் விண்வெளி திரளில் பிளாக் ஹோல்கள் இருக்கின்றன, கருந்துளைகள் இருக்கின்றன என்று சொன்னார். அது மிகப்பெரிய உறுதியுடன் சொன்னார். அதை வச்சுதான் எல்லாரும் ஆய்வு செஞ்சாங்க. எட்டு விதமான நாடுகள்ல, அமெரிக்கால, சிலியில, இன்னும் பல நாடுகள்ல டெலஸ்கோப் ஒன்றை வச்சு, அந்த டெலஸ்கோப்புக்கு கூட புதுசா ஒரு பேரை சொல்லுவாங்க, ஈவென்ட் ஹொரிசோன் டெலஸ்கோப். சாதாரண ஒரு டெலஸ்கோப்ல பார்த்தா ஒரு சாதாரண அளவுல தொலைவுல உள்ள தூரம் தான் விளங்கும். இது ஈவென்ட் ஹொரிசோன் வச்சாங்க. ஈவென்ட் ஹொரிசோன் மிகப்பெரிய ஒரு எல்லையை கடந்து தொலைநோக்கில் இருக்கக்கூடிய வானத்தை பார்க்கக்கூடிய ஒரு டெலஸ்கோப்பை வச்சு கருந்துளைகளை ஆராய்ச்சி செஞ்சாங்க. ஆராய்ச்சி செஞ்சு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் தொடர்ச்சியாக செஞ்ச ஆராய்ச்சியின் விளைவாகத்தான் இதுல புகைப்படம் கிடைச்சு. அந்த கருந்துளை என்னன்னு சொன்னா, இந்த கருந்துளை ஒரு பொருள் இருக்குது விண்வெளியில, இருள் நிறைந்ததா இருக்குது. அந்த இடத்துக்கு எந்த ஒரு பொருள் போனாலும் அந்த பொருள் அந்த கருந்துளை அந்த அந்த இடத்துக்கு வந்து அப்படியே ஈர்க்குது. அப்படி ஈர்ப்பு விசை அப்படியே இழுப்பட்டு அந்த இடத்தை நோக்கி போகுது. அந்த கருந்துளை இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாயிண்ட், ஒரு எல்லை இருக்கிறது, ஈவென்ட் ஹொரிசோன் என்றுவாங்க, நிகழ் எல்லை என்று. அந்த நிகழ் எல்லை கிட்ட போனாலே ஒளியே போனாலும் இருளாகிவிடும், மின்னலே போனாலும் இருளாகிவிடும். எங்கட அண்ட வெளியில ஒரு பால் வெளி இருக்குது, மோட்டின் கோயில் மாதிரி ஒரு கோயில் மாதிரி ஒரு பால் வெளி. அதுல ஒரு புள்ளியில தான் சூரிய குடும்பம் இருக்குது. இந்த மொத்த பால் வெளியும் பயணித்து கொண்டுதான் இருக்குது அண்ட வெளியில. ஒவ்வொரு இடத்தை நோக்கி போகுது. ஒரு நாளைக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் தொலைவுக்கு சூரியன் பயணிக்குது குடும்பத்தை கூட்டிக் கொண்டு. அப்ப சூரிய குடும்பம் என்பது பால்வெளியில ஒரு புள்ளி. இந்த மொத்த பால்வெளியும் அந்த பிளாக் ஹோலுக்குள்ள கருந்துளைக்குள்ள போனா மொத்தமா இருளாகிவிடும், மொத்தமாக சீர்குள்ள அதுக்குள்ள போனா வெளியே வரவும் முடியாது. மனுஷன் போறதை பத்தி நினைச்சும் பார்க்க இயலாது. இப்படிப்பட்ட ஒரு இடம் அது. அது இன்னும் சொல்ல போனால் அந்த என்ன நடக்குதுண்டா, பொதுவாக இரண்டு அணுக்களை பிரித்தால் ஒரு சிதறல் ஏற்படும். அதுக்கு தான் அட்டம் பொம் என்றான். இதானே, பிரித்தால் சிதறல் ஏற்படுவது அட்டம் பொம். அதான் இரண்டாவது உலக போர்ல போட்டார். இங்க கருந்துளையில என்ன நடக்குதுண்டா, இரண்டு அணுக்கள் சேருகிறது. சேரும் போது அதிசக்தி வாய்ந்த பொருளாக அது மாறுகிறது. மீண்டும் பல அணுக்கள் சேருகிறது. இப்படி சேர்ந்து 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 அதிசக்தி பொருளாக அந்த பொருள் மாறும் பொழுது அதுக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி அதிகமாகி பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் ஒரு காந்த அலை மூலமாக இழுத்துக் கொள்கிறது. இந்த இப்படி இழுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பொருள் தான் கருந்துளை. இது என்ன செய்து, ஆரம்பத்துல ஒரு ஒரு நட்சத்திரம் போலதான் இருக்கும், ஒரு விண்வெளியில வெளிச்சமான ஒரு பொருளா தான் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பல அணுக்கள் சேர்ந்து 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 கடைசியில அது என்ன செய்து அதனுடைய ஒளியை இழந்து ஈர்ப்பு விசை ஈர்ப்பு சக்தியை கூட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒளி வீசக்கூடிய நட்சத்திரங்களையும் தன்வசத்தில் இழுக்கக்கூடிய ஆற்றல் பெறக்கூடிய ஒரு பொருளாக மாறுகிறது. இதுதான் கருந்துளை. இது எந்த அளவுக்கு விசாலமானது என்று சொன்னால், இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறது சூரியனை விட அறுநூத்தி ஐம்பது கோடி மடங்கு பெருசானது. போச்சாகத, சூரியனை விட அறுநூத்தி ஐம்பது கோடி மடங்கு இந்த அளவுக்கு தொலைவில் இருக்கக்கூடியதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, கிட்டத்தட்ட பூமியிலிருந்து ஐம்பது மில்லியன் மில்லியன் ஒளி ஆண்டுகள், அதாவது ஐநூறு ட்ரில்லியன் ஆண்டுகள் தூரத்துல, கிலோமீட்டர் தூரத்துல இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எங்கால கேமரா போட்டு எங்கால பிடிச்சானோ தெரியல. இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி சொச்சத்துல நிலவுல போயிட்டு காலை வச்சேன்னு கதையை விட்டாங்க. இது கதையாகவும் இருக்கலாம், நிஜமாகவும் இருக்கலாம். நான் சொல்ல வர செய்தி என்னன்றதை பாருங்க. இவ்வளவு தூரத்துல ஒரு கருந்துளை, இன்னொரு கருந்துளை கேலக்ஸி, விர்கோ கேலக்ஸி கிளஸ்டர் என்று சொல்லக்கூடிய விண்வெளி திரள்ல Messier eighty seven M eighty seven என்று பூமியிலிருந்து இருபத்தி ஆறாயிரம் ஒளியாண்டு தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளாக் ஹோல், ரெண்டு பிளாக் ஹோலை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்படி கண்டுபிடிச்சு புகைப்படத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க. பெரிய சாதனை தான் உண்மையிலே கண்டுபிடிச்சான். ஏனண்டா எவ்வளவு தொலைவு நினைச்சும் பார்க்கலுமா மனுஷன் சக்தி. அல்லாஹ் சொல்றான், உங்கள் யாருக்கு வந்து இந்த பூமியின் எல்லைகளை கடந்து செல்ல முடியுமோ கடந்து செல்லுங்கன்றான். கடந்து செல்றாங்க. ஆனால் இதுல என்ன விசேஷம் தெரியுமா? பல நூற்றாண்டுகளாக தியரி வடிவத்தில் இருந்து தற்போது ஒரு கற்பனையாக இருந்த ஒரு புகைப்படத்தை உண்மையான புகைப்படமாக எடுத்து அது மக்கள் மத்தியில விஞ்ஞான உலகம் எடுத்து சொல்லி இவ்வளவு வியப்புல தன்னை வந்து புகழ்ந்து கொண்டு பூரித்து கொண்டு இருக்கிறாங்க. இத சர்வ சாதாரணமா பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக வல்ல ரஹ்மான் இறைவன் திருக்குர்ஆனில் சொல்லிவிட்டான். என்னன்னு பாக்குறீங்களா? பாருங்க, இத சம்சு குவிரத், மறுமையுடைய சில நிகழ்வுகளை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது சூரியன் சுருட்டப்படும் போது, அல்லாஹ் சொல்றான், சூரியன் சுருட்டப்படும். சுருட்டப்படும் என்றா அந்த இருக்கக்கூடிய எல்லையை விட, பரப்பளவை விட சூரியனுடைய அந்த பரப்பளவு, அதனுடைய கனிமம் அனைத்தும் குறைந்து விடும். வைதன் நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் உதிரும் போது, நட்சத்திரங்கள் உதிர்ந்து மலர்கள் உதிர்ந்து விழுவதை போன்று நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும். வைதல் ஜிபாலு சுயிரத், மலைகள் பேரும் போது, இடம் பெயரும் போது, பற்றி எரியும் போது மறுமையை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப சூரியன் ஒளி இழந்து சுருட்டப்பட்டு நட்சத்திரங்களும் உதிரப்பட்டு ஒரு விசையை நோக்கி இழுக்கப்படும் என்பதை, சாதாரண இழந்து போகல, உதிருதாம் நட்சத்திரம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இழுபடுதாம். அந்த மாதிரி இழுபடும் போது மறுமையை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். கடல்கள், சூரியன்ல ஹைட்ரஜன் தான் இருக்குது, ஹைட்ரஜன். இந்த ஹைட்ரஜன் அணு இன்னொரு ஹைட்ரஜன் அணுவுடன் சேரும் போது ஹீலியமா மாறும். ஹீலியம் அதிகமாக வரும்போது இப்போதைக்கு சூரியன்ல முப்பது சதவீதமான ஹைட்ரஜன் ஹீலியமாக மாறிவிட்டது. அது அப்படியே சுருட்டப்பட்டு ஒரு கருள் நிறைந்த பொருளாக மாறி அதை நோக்கி அனைத்து நட்சத்திரங்களும் அனைத்து விண்பொருட்களும் ஈர்க்கப்பட்டு சென்றுவிடும். இதைத்தான் பிளாக் ஹோல் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொன்னான். இந்த பிளாக் ஹோலை இன்றைக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. விஞ்ஞானத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிசயம் தான். ஆனா அல்லாஹ் தஆலா இதை எதுக்கு ஏற்படுத்துறான்டா அல்லாஹ் சொல்றான், சனுரீம் ஆயாத்தினா ஃபில் ஆஃபாக், பூமியில் பல பாகங்களில் நாம் பல அத்தாட்சிகளை வெளிப்படுத்துவோம். எதுக்கு தெரியுமா? ஹத்தா யத்தபையன லஹும் அன்னவுல் ஹக்கு, அல்லாஹ் உண்மையாளன் என்பதை நிரூபித்து காட்டுவதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இத்தகைய சான்றுகளை ஏற்படுத்துகிறான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த வகையில இந்த கருந்துளை என்பது இன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது தியரி அடிப்படையில் இருந்து உண்மை உண்மைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைக்கு மாறி இருக்கிறது. அது அல்லாஹ்வின் ஒரு அத்தாட்சியாக நாங்கள் பார்க்கிறோம். இப்போது வெளியிடப்பட்ட புகைப்படங்கள் பொய்யான புகைப்படங்களாக இருந்தாலும் கருந்துளை என்ற அந்த கன்செப்ட்ல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது quran ஏற்றுக்கொண்ட ஒரு கன்செப்ட் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு வல்ல ரஹ்மானுக்கு நன்றி செலுத்த நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.